இயக்குனர் ஞானவேலோட இயக்கத்தில் நடிகர் Rajinikanth நடிக்கும் படம் வேட்டையன். இந்த படம் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியாகும் என அறிவிப்பு வெளியானது. அதைத் தொடர்ந்து இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாட்டு எப்போ வெளியாகும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக ஒருவராக திகழ்பவர் தான் நம்ம Rajinikanth. தற்போது Rajinikanth இயக்குனர் தாசே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் என்ற புதிய படத்தில் நடிச்சிட்டு வராரு. ஆரம்பத்தில் இந்த படத்துக்கு தலைவர் ஒன் செவன்டீன் சொல்லிட்டு டைட்டில் வச்சுருந்தாங்க. அப்புறம் டைட்டில் லுக் ரிலீஸ் பண்ணாங்க வேட்டையன் சொல்லிட்டு. இதை பார்த்த உடனே ரசிகர்களுக்கு ரொம்பவே ஆர்வம் கிளம்பி போச்சு. அதாவது நிச்சயமாக இந்த தலைவருக்கு இந்த படம் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும் படமாக இருக்கும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயாரித்தாங்க. இந்த படத்துக்கு Aniruth இசையமைக்கிறாரு. இதில் Amithabh Bachan, Fahad Fazil, ராணா, துஷாரா விஜயன், Manju Warrior, ரித்திகா சிங் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்நிலையில் முதற்கட்ட படப்பிடிப்புகள் தூத்துக்குடி மற்றும் சென்னை பகுதியில் நடந்து முடிஞ்ச நிலையில் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு ஆந்திராவில் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. அதை தொடர்ந்து இந்த படம் அக்டோபர் மந்த் ரிலீஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வேலைகள்லாம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. அக்டோபர் மாதம் படம் ரிலீஸ் ஆக போகிறதுனால அடுத்தடுத்த அப்டேட்ஸை அடுத்த மாதத்துலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது ஆகஸ்ட் மாதம் இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சை பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஜூலை மாதமே ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. மேலும் அதை தொடர்ந்து ஃபஸ்ட் சிங்கிளில் நம்ம Aniruth தான் பாட்டு பாட போகிறாராம். அதாவது இதுக்கு முன்னாடி எஸ்பிபி பாட்டு பாடின நிலையில் அவர் இல்லாததுனால Aniruth தான் இந்த படத்துக்கும் பாட்டு பாட போகிறாரு. கடைசியாக Aniruth அவர்கள் ஜெயிலர் படத்தில் யுக்கும் பாட்டை வேறு லெவலில் கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி தான் இந்த பாட்டும் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த பாட்டு தலைவருக்கான இன்ட்ரோ சாங்காக இருக்க போகுது. மேலும் Aniruth தான் பார்த்தீங்கன்னா இப்போ சங்கரோடைய இயக்கத்தில் இந்தியன் டூ படத்துக்கும் மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்திலிருந்து பாரா அப்படின்ற பாட்டு வந்து பட்டி தொட்டி எல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்திலிருந்து இப்போ ரிலீஸ் ஆக போகிற சூப்பர் ஸ்டாரோட பாட்டும் பட்டி தொட்டி எல்லாம் நிச்சயமாக பட்டையை கலக்கும், ஹுக்கும் பாட்டையே மிஞ்சும் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. நீங்கள் வேட்டையன் படத்தோடைய இந்த பாட்டுக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போகிற வீடியோஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.